ஓம் விக்னேஸ்வரா போற்றி. அல்லல் போம் மன்னனை போம் அன்னை வீட்டில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமத மரணை கோபுரத்தில் மேவும் கணபதி கை தொழில் கால் நவக்கர நார்களை போற்றி. வேவர் தோழி மகன் விட முண்டகனும் நல்ல வனதடவி மாசர் திங்கள் கங்கை முடியுமே புகுந்த நாள் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு அவை நல்ல நல்ல அடிவருக்கு மிகவே. மேசராசினியர்களுக்கு வணக்கம். மேசராசி காலப்புருஷ சக்கரத்தின் முதலிடம். அசுபதி பரணி கிருத்திகை நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி மண்டலம். மேசராசிக்கு பஞ்சமாதிபதி அதிர்ஷ்ட சனாபதி சூரியன் ராசியில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. நீங்கள் ஏழரை சனியில் இருந்தாலுமே ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறாங்க. ரெண்டு ராஜ கிரகங்கள் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறாங்க. யார் யார் சார் அப்படின்னா சூரியன் செவ்வாய் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறாங்க. சூரியன் ராசியில் இருக்கிறாரு, செவ்வாய் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. நீச செவ்வாயாக இருந்தாலுமே தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சூரியன் ஒரு விவசாய கிரகம். ராசியில் இருக்கிறதுனால விவசாயம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் மிக நல்லா பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 30ஆம் தேதி புதன் ராசிக்கு வந்துடுவார். புன்சை பயிர் பண்ணுறவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். புதன் ஒரு வியாபார கிரகம். அவர் ராசிக்கு 3 6 கூடவனாக இருந்தாலுமே ராசியில் வரும்போது தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். இதுவுமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 7ஆம் இடம் வலுப்படுகிறது. இன்டகிரேஷன் நல்லாயிருக்கும். சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சு அவர் வந்து வலுப்பெற்றாலுமே 7ஆம் இடத்துக்கு புதன் பார்வை இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த சித்திரை வருடம் விஸ்வாவசு வருடத்தில் முதல் மாதம் சித்திரை மாத பலன்கள் மேசராசிக்கு முன்னேற்றமாக இருக்குது. ஏறுமுகத்தில் இருக்குது. கவலைப்படாதீங்க. இந்த ஏழரை சனியில் இருக்காலும் கவலைலாம் படாதீங்க. அதெல்லாம் சரியாக போயிடும். சரியா நேயர்களே, குரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது வந்து குடும்பத்தில் வந்து குலதெய்வம் இருக்கிற மாதிரி தான் அர்த்தம். குடும்பத்தில் வந்து தெய்வ கடாட்சியம் இருக்குது. அடுத்து 5ஆம் இடத்துக்கு கேது வராரு. 5ஆம் இடத்துல கேது இருந்தால் பிள்ளைகளால் தான் சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இறை அருள் இருக்கும். குடும்பத்தில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது. தெய்வத்துடைய நடமாட்டம் இருக்கிறதுனால உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வேறு லெவலுக்கு ரீச் ஆவீங்க. அதாவது உங்களை பற்றி இன்னும் ஊரில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. நல்லபடியாக தான் பார்க்கப்படும். இருக்கிற நிலைமையிலேருந்து ஒரு இன்னொரு நிலைமைக்கு மாறுவீங்க. அதுக்கு வந்து கிரக நிலைகள் நல்லபடியாக வருது. அடுத்த ராசிக்கு சுக்கிரன் வரப்போகிறாரு மே 31ஆம் தேதி. அது நல்ல விசேஷம்தான். ராசிக்கு 2 7 கூடிய ராசிக்கு வந்துட்டாருன்னா குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். ஆண்கள் பெண்கள் 2 பேரும் நல்ல நிலைமையில இருப்பீங்க. கையில் காசு பணம் இருக்கும். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து கிரகங்கள் நல்லபடியாக உங்களுக்கு செய்கிறாங்க நேயர்களே. சுக்கிர வழிபாடு மட்டும் அதிகப்படுத்திக்கோங்க. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2 7 கூடையவன். மேச ராசிக்கு முக்கியமான கிரகம். அவர் வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஓகே நேயர்களே, இந்த சேனல், இந்த காமதேனு சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குறைஞ்சது ஒரு 4 நாளைக்குள்ளே ஒரு 2000 லைக் போச்சுன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து வீடியோ கண்டென்ட் நிறையா போடுறேன். மேசராசிக்கு தசாபுத்தியை போடுறேன். இன்னும் நிறைய தகவல்லாம் இருக்குது. மேசராசிக்கு இந்த ஏழரை சனியில் சனி பகவான் ராகுவோட சேர்ந்து நட்சத்திர சாரம் மாறாரு, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகிறாரு. அதன் பலன்கள் எப்படி இருக்கும்? சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10 11 குடையவன், தர்ம கர்ம லாபஸ்தானாபதி. அவர் தன்னுடைய சுயசாரத்தில் ராகுவோடு இணைஞ்சு போகிறது எப்படி பலன்கள் இருக்குன்னு அடுத்து ஒரு 5 நாளுக்குள்ள ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் விரைவாக போடுறதுக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நிறைய தகவலை ஷேர் பண்ணுறோம். இந்த Kamadhenu ஜோதிடத்தின் வழியாக உங்களுக்கு தசாபுத்தி பலன்கள், ராசியை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள், உங்கள் ராசிநாதன் இப்போதைக்கு நீசமாக இருக்கிறாரு, அவர் அடுத்த நிலைமைக்கு எப்படி போகிறாரு? ஏன்னா செவ்வாய் முக்கியமான கிரகம், 1 8 குடையவன், தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறவர் அவர் தான், உங்கள் மனம் உடலுக்கு சம்மந்தப்பட்டவர் அவர் தான். அவர் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 4 கூடிய சந்திரனும் இப்போ தேய்பிறை சந்திரனை போகிறாரு. இன்றைக்கி வந்து அவர் வந்து கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சதுர்த்தி திதி இன்றைக்கி வந்து சதுர்த்தி திதி. சரியா நேர்களே? நாளை பஞ்சமி, பஞ்சமிக்கு பின்னாடி அட்டமி வரைக்கும் ஒளிச்சந்திரன் இருப்பார். சூரிய கந்திரத்துக்கு வர வரைக்கும் ஒளிச்சந்திரன் இருப்பார். அதாவது உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு மகரத்து வர வரைக்கும் ஒளிச்சந்திரன் இருப்பார். அதுக்கு பிறகு இருள் சந்திரன் மாறிடுவார். அவர் இருள் சந்திரன் மாறும்போது செவ்வாயோட நிலைப்பாடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கரெக்டாக வருது பார்த்தீங்களா? மகரத்திலிருந்து கடகத்தை பார்ப்பார். அந்த சந்திரன் வந்து மகரத்திலிருந்து கடகத்திலிருந்து மகரத்திலிருந்து கடகத்தை பார்க்குறது வந்து சந்திரமங்கல யோகம். அந்நேரம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சரியா? அடுத்த வருகிற நாட்கள் நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து இப்போ ராசிக்கு வந்து இன்றைக்கி வந்து 8ஆம் இடத்துல தான் இருக்கிறார். இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருந்தாலுமே அடுத்து 9 10 11 இப்படி வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். ஸோ இப்படி செவ்வாயோட நிலைப்பாடு சந்திரனுடைய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கிறாரு. இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் ஆளுமை அதிகாரத்தில் கொஞ்சம் தயக்கம் இருக்கும். சரியா நேர்களை? வெளிவட்டார போக்குவரத்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் 8 கூடையவன், 8ஆம் இடங்கிறது வெளி வட்டாரம் தான். வெளிநாடு வெளி மாநில தொடர்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். ஓகே நேர்களே, அதனால தான் நான் செவ்வாய்க்கு வந்து அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா செவ்வாயும் அடுத்து வந்து பூச நட்சத்திரத்துக்கு போகிறாரு, சனி பகவான் நட்சத்திரத்துக்கு போகிறாரு. சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல சுயசாரத்துக்கு போகிறாரு. உங்கள் ராசிநாதன் பூச நட்சத்திரத்துக்கு போகிறாரு. இது கொஞ்சம் எப்படி பலன்கள் மேசராசி கன்வெர்ட் ஆகுது, இதுக்கு சாதக பாதங்கள் என்ன, அதுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும் அடுத்து வருகின்ற காலகட்டத்தில், இதுக்கு நான் வீடியோ போடுறேன். அதனால் நீங்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்கள். ஒரு 2000 லைக்கை கொடுத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு ஃபீட்பேக் இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போட்டு மேசராசி நேயர்களுக்கு நல்ல விதமாக பலன்களை சொல்லலாம். உங்களுக்கு பலன்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம். சரியா நேயர்களே? உங்களுக்கு எது பிரச்சனை குருஷியலாக இருக்கோ அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். அந்த வழிபாடு பரிகாரத்தை நாங்கள் சொல்லிடுவோம், சூட்சுமத்தை சொல்லிடுவோம், நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடலாம். லட்சம் பேர் கேட்குறீங்கன்னா ஒரு 10,000 பேருக்குனாச்சும் பலன்படும். சரியா நேயர்களே? ஏன்னா எல்லாருமே கேட்குறவங்க எல்லாருமே அந்த காரியத்தை பண்ண மாட்டாங்க. ஆனால் சில பேர் அதில் கான்சியஸாக இருப்பாங்க. நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படும். காமதேனு, இந்த காமதேனுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு பசு.
எல்லாத்துக்கும் உணவு அளிக்கிறது. பசி பஞ்சத்தை போக்க வந்து தான் காமதேனு. அந்த தேவலோகத்தில் இருக்கிற ஒரு கற்பக விருட்சம் தான் காமதேனு. அந்த காமதேனு ஜோதிடத்தின் வழியாக மேசராசி நேயர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது, எந்தவித கஷ்டம் வரக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்தில் தொடர்ந்து வீடியோ போடுறோம். ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்ல விதமாக பார்த்துக்கிறோம் நேயர்களே. ஓகே, இப்போ எப்படி சார் பலன்கள் இருக்குது? அது ரொம்ப முக்கியம்ல. வீடியோ போட்டாச்சு, பலன்களை சொல்லணும்ல. ராசியில் சூரிய புதன், சூரிய ஆதித்ய யோகம், சூரிய புத ஆதித்ய யோகம், லட்சுமி நாராயண யோகம், சூரிய நாராயண யோகம். ஏன்னா சூரியன் சிவனுக்கு அம்சம், புதன் பெருமாளுடைய அம்சம். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ராசியில் இருக்கிறதுனால வைஷ்ணவம் சைவம், சிவனுடைய அருளும் புதனுடைய அருளும் இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு, பரவாயில்ல. அடுத்து 3ஆம் இடத்துக்கு போகிறாலும் பரவாயில்ல, நல்ல இடங்களை பார்ப்பார். ராசிக்கு 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்குறது மிகச்சிறப்பு தான், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த வருகின்ற காலங்களில் வந்து சூரியன் ராசியில் சந்திருக்கிறாரு. சித்திரை 30 ராசியில் இருப்பார். கொஞ்சம் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சாப்பாடுலேருந்து வெளியே வந்துருங்க. ரொம்ப உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சாப்பாடு சாப்பிடாதீங்க, உடலுக்கு வந்து அந்த அளவு சிறப்பாக இருக்காது. அதேமாதிரி முன்கோபம் இருக்கும், முன்கோபத்தை தவிர்த்துருங்க. செயல்பாடு நல்லா இருக்கும், ஆள் நல்லா கம்பீரமாக இருப்பீங்க, ஆனஸ்ட்டாக இருப்பீங்க, குடும்ப கௌரவம் இருக்கும், அப்பாவுடைய செல்வாக்கு வீட்டில் நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு தலைவலி மயக்கம் வரும். ஏன்னா அடுத்து அக்னி நட்சத்திரம் வருது, உங்கள் ராசியில் தான் ஆரம்பிக்குது. சூரியன் பரணி நட்சத்திரத்துக்கு போயிட்டாருன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிரம் ஆயிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியான நேரத்தில் இப்போ வந்து அசுபதியில் தான் போகிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் வீட்டில் தான் கேது இருக்கிறார், அதனால் நிலைமை கட்டுக்குள்ளாக தான் இருக்கும். அடுத்த வருட காலத்தில் அவர் வந்து பரணி நட்சத்திரத்துக்கு போவார். சாரம் கொடுத்தவன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் விரயம் இருக்கும். 5 கூடைவன் வந்து 2 7 கூடைவன் சாரத்தில் போகும்போது குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி விஷயத்தில் சில விரயம் இருக்கும். ஆனால் சுப விரயமாக தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்சமாய் தான் ஸ்தான பலம் பெற்று இருக்கிறாரு, அதனால் சுப விரயம் இருக்கும். நீங்கள் அதை ஏற்று மனப்பூர்வமாக தான் செய்வீங்க. இருந்த போதிலும் அலைச்சல் டென்ஷன் இருக்க தான் செய்யும். நல்ல விதமாக பார்த்துக்கோங்க, பிறரை மதிங்க, எல்லார் பேச்சையும் கேளுங்க, பதார்த்தங்களை பார்த்து சாப்பிடுங்க. ஆயில் ஃபுட்லாம் நிறைய எடுக்காதீங்க, சீதோசனமாக சாப்பிடுங்க, குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிடுங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்லாயிருக்கும். அரசாங்கத்தில் இருக்கிறவங்க நல்லபடியாக இருப்பீங்க. அரசு தொடர்பான வருவாய் இருக்கும். குறிப்பாக அரசு வேலையில் இருக்கிறவங்க, அரசு நிதி உதவி பெறவங்களும் நல்லாயிருக்கும். அரசு நிதி உதவி பெற்று தொழில் கூடங்கள் மற்ற காரியங்கள் செய்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மருத்துவர்களுக்கு நல்லாயிருக்கும். மருத்துவம் குறிப்பாக ஆயுர்வேதா, சித்தா இதுவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். சரியா நேரில்? ஏன்னா புதன் வந்து ராசிக்கு வர்றதுனால அதை சிறப்பாக கொடுப்பாரு. சரியா நேரில்? அந்த ஆயுர்வேதா சித்தா பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் ராசியில் சம்மந்தப்பட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அலோபதி நல்லாயிருக்கும். ஸோ இப்படி கிரகங்களில் வந்து சில கிரகங்கள் சில இதுக்கு போகும். ஏன்னா வந்து சூரியன் வந்து இப்போ கேது சாரத்தில் போகிறாரு. கேது வந்து சித்தாக்குள்ளவர் தான், சித்தா ஆயுர்வேதாக்குள்ள கிரகம் தான். கேதுனாலே மூலிகம் தான், பரம்பரை பழையதுன்னு அர்த்தம். மருத்துவத்துக்கு வர கிரகம் கேதுவும் கூட தான். கேது வலுவாக இருந்தாருன்னா மருத்துவம் நல்லாயிருக்கும். இப்போ ராசிக்கு வந்து அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறார். அடுத்து 5ஆம் இடத்துக்கு வந்தாருன்னா இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து ராசிக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு வரது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதனால மேச ராசியில் வந்து மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து கூடுதல் தான் பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து நல்லா இருப்பீங்க, ஆள் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. உஷ்ண சம்மந்தப்பட்ட சாப்பாடை குறைச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கிட்டும் இனிமையாக பேசுவீங்க, நுணுக்கமாக இருப்பீங்க. மேத்தமெட்டிக்ஸ் நாலேஜ் படித்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். சயின்ஸ் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கும், நல்லாயிருக்கும். சயின்ஸுனால் நிறையா இருக்குது இன்றைக்கி. டீச்சர் வேலையும் பார்க்கலாம், சயின்டிஸ்டாகவும் இருக்கலாம், ஆராய்ச்சி கூடத்தில் இருக்கலாம், லேபரேட்டரியில் இருக்கலாம், டெஸ்டிங்கில் இதில் இருக்கலாம், நிறையா இருக்குது. சயின்ஸ் படித்து வேலை பார்க்குறவங்க, மேத்தமெட்டிக்ஸ் படித்து வேலை பார்க்குறவங்க, ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அதுபோல் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா புதன் வர்ற அளவா ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இலக்கமாக இருப்பீங்க, இன்டெகிரேஷனாக இருப்பீங்க, நண்பர்களோட நல்லபடியாக பழகி வைப்பீங்க. இதெல்லாம் அடுத்தடுத்து வருகின்ற காலகட்டத்தில் மேசராசி நேயர்களுக்கு ஒரு உச்சத்தை கொண்டு போய் கொடுக்கும். அதுபோக வந்து வித்தைகள் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். நல்ல மல்டி லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க. ஒரே நேரத்தில் நிறைய டாஸ்க்குகளை அச்சீவ் பண்ணுவீங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பேச்சில் ஒரு நிதானம் இருக்கும், கரெக்டாக பேசுவீங்க. புதனும் சூரியனும் இருக்கிறதுனால பேச்சில் வந்து ஷார்ப்பாக இருக்கும். பேச்சு வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கும், ஷார்ப்பாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் எமோஷன் ஆகிடக்கூடாது, அதான் பெரிய விஷயம். எமோஷன் ஆகாமல் ஷார்ட் ஃபார்மாக பேசுங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து செவ்வாய் வந்து ராசிக்கு வந்து 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, ராசிக்கு 10 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7 10 11 அப்படி எடுத்துட்டோம்னா 7ஆம் இடம் இன்டெகிரேஷன், 10ஆம் இடம் காரியம். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிச்சிங்கன்னா லாபம் நல்லாயிருக்கும். எல்லாமே நம்ம பேச்சில் தான் வரும். சரியா நேரில்? அதனால் பேசி பொழைக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சை மூலதனமாக இருக்கிறவங்க தொழில் பண்ணுற இடத்துலையோ வியாபாரம் பண்ணுற இடத்துலையோ பேச்சை வந்து கொஞ்சம் லிமிட்டாக பேசிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுபோக வியாபாரம் பண்ணுறவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா புதனும் ராசியில் இருக்கிறாரு. ஸோ வியாபார யுத்திகளில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், பேச்சில் வந்து கவனமாக இருக்கணும். நீங்கள் தேடாமலே உங்களுக்கு புகழ் வரும். நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம், சரியா? எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கிரியேட்டிவ் இருக்கும். அதே மாதிரி மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. மந்திரம் கால் மதி முக்கால்னு சொன்ன மாதிரி நல்ல விதமாக போவீங்க. ஏன்னா புதன் ராசியில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். அடுத்து 2ஆம் இடத்துக்கு போய் ஸ்தான பலம் பெறுவார், 3ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். ஸோ புதனால் அடுத்து வருகின்ற ஆணி மாதம் வரைக்கும் ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து வருகிறது. கண் பார்க்க கை செய்யும். எந்த ஒரு தொழிலுமே வந்து கண்ணு பார்த்துருச்சுன்னா கை செய்யும். ஸோ கைத்தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். புதன் ஒரு கைத்தொழிலுக்குள்ள கிரகம், ராசியில் சம்மந்தப்படுறதுனால கைத்தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கைப்பொருட்கள், கைவினைப் பொருட்கள், வீட்டில் அலங்கார பொருட்கள், பொம்மைகள், டாய்ஸு, இப்படி நிறையா சொல்லுவாங்கள்ல, கலைப்பொருட்கள், டெய்லரிங், எம்ப்ராய்டரி போடுறது, இதெல்லாம் வந்து நல்லபடியாக வரும். கைத்தொழில் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். வித்தை, கை வித்தை பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். கைவித்தைனா நிறையா இருக்குது. மிருதங்கம் வாசிக்கிறது, கித்தார் வாசிக்கிறது, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு தொழிலில் போயிடும். இவங்கெல்லாம் ஒரு ட்ரூப்ஸில் இருந்தால் செய்வாங்க. ஆனால் சில பேர் தனிவர்த்தனம், தனியாக ஆர்வத்தனம் பண்ணுவாங்க. சில டீமில் வந்து ஒரு 4-5 பேர் உட்காந்துக்கிட்டு தனியாக ஆர்வத்தனம் பண்ணுவாங்க. சிலர் தவில் வாசிப்பாங்க, சில பேர் நாயனை வாசிப்பாங்க, சில பேர் தபேரா போடுவாங்க, சில பேர் அந்த இது ஜால்ரா தட்டுவாங்க. இப்படி நிறைய அந்த கலைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து இந்த மேடை பெர்ஃபார்மன்ஸில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அடுத்து வருகின்ற காலம் மிக நல்லவாக பார்க்கப்படுகிறது. எல்லாருடைய பாராட்டும் பெறுவீங்க. போட்டி பந்தயத்தில் வெற்றி இருக்கும், சக்ஸஸ் இருக்கும். சரியா? செவ்வாய் 4ஆம் இடத்துல இருந்தாலுமே ஓரளவு அந்த இதை கொடுப்பார். சரியா நேர்களே? 4ஆம் இடத்துல அவர் சுகஸ்தானத்தில் இருந்தாலுமே அவர் சில எனர்ஜெட்டிக்காக கொடுப்பார். அவர் வந்து தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கார், அவ்வளோதான். 8ஆம் இடத்துக்கு அவர் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். அப்பா வழியில் விட்டு போன சொந்தத்திலேருந்து திடீர் அதிர்ஷ்டம் வரும். அப்பா வழியில் சில பேர் இருந்திருப்பாங்க. அப்பாவுடைய அப்பா தாத்தா இருந்திருப்பார். அவர் சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா 8ஆம் இடம் வந்து மறைபொருள், மறைஞ்சு இருக்கிறத திருப்பி கொடுக்கறது. ஸோ 8 கூடையவன் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராத விஷயத்தில் பணம் வரும். எதிர்பாராத நேரத்தில் எதனாச்சும் ஒன்று ஆச்சரியப்படுத்தும். அது பணமாகவும் கிடைக்கலாம், இடமாகவும் கிடைக்கலாம், மனையாகவும் கிடைக்கலாம். சரியா நேரில் what ever maybe உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து செவ்வாவுடைய சஞ்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி ராசியுடைய நிலைப்பாடு இருக்கும். 2 ராஜகிரகங்கள் தங்கள் உள்ள கேந்திரமாக இருக்கிறதுனால சிவனாலயத்துக்கு போங்க. சிவனாலயத்துக்கு போயிட்டு சிவபெருமானை கும்பிட்டு முருகப்பெருமானை கும்பிடுங்க, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் ராகுவோட சேர்ந்துருக்கிறாரு. செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை 2 நாள் முக்கிய நாள் வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை சிவனாலயத்துக்கு போங்க, சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க. போய் பெருமாளை கும்பிடுங்க, தாயாரை கும்பிடுங்க, கற்பனசாமியை கும்பிடுங்க. கற்பனசாமியோட வழிபாடு இருக்கணும். ஏன்னா சனி ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. ராகு வந்து மே 18 11ஆம் இடம் வந்துடுவார். அவர் வந்து கீழே இறங்கிட்டாருன்னா ஓரளவு பிரச்சனை இல்லை. இருந்த போதிலும் சனி ராகு தொடர்பில் தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த இன்டகிரேஷன் இருக்குது. 20 டிகிரிக்குள்ளே அவங்க இணைஞ்சு இருக்கிறாங்க. டிசம்பர் 25 2025 டிசம்பர் வர்ற டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாங்க. டேட்டில் சொன்னோம்னா 15/12/2025 வரைக்கும் சனிக்கும் ராகுக்கும் ஒரு லிங்க் இருக்குது, பாண்ட் இருக்குது. அந்த பாண்டு வந்து உடையணும். அந்த பாண்டுலேருந்து சனி பகவான் வரணும். வந்தார்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்பார். சரியா? அவர் உங்களுக்கு விரைய சனியாக இருந்தாலுமே ராகுபடியில் இருக்கும்போது அந்தளவுக்கு பலன்கள் கொடுக்க மாட்டார். கெடு பலன்களை தான் அதிகப்படுத்துவார். ஏன்னா ராசிக்கு 10 11 கூடியவன், கர்ம லாபஸ்தானாதிபதி. கர்மம்னா என்ன? நீங்கள் செய்கிற வினை, தொழில் எதாக இருந்தாலும் சரி, அதில் லாபத்தை கொடுக்க மாட்டார். 12ஆம் இடத்துல இருக்கனால விரயத்தை கொடுப்பார். அதனால் கற்பனசாமி வழிபாடை பண்ணுங்க. மாதம் ஒரு சனிக்கிழமை வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை 3 to 4:30 அந்த ராகு வேளையிலும் கற்பனசாமியை கும்பிடலாம். செவ்வாய் சனியை எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை இல்லை சனிக்கிழமை இந்த வழிபாடு பண்ணுங்கள். அதுபோக வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலுக்கு போகிறது நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம். வெள்ளி, செவ்வாய், திங்கக்கிழமை 3 நாளில் ஒரு நாளைக்கு போகலாம். குறிப்பாக சிவன் கோயிலுக்கு போகிறது வந்து சனிக்கிழமை போனீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சில சிவனாலயத்திலும் கருப்பசாமி இருப்பார். நான் நிறைய கோயிலில் பார்த்துருக்கிறேன். சிவனாலயத்திலும் கருப்பசாமி இருப்பார். உதாரணமாக அறுபடை வீடுல முதல் படை திருப்பரங்குன்றத்தில் வந்து முருகப்பெருமான் கோயிலில் வந்து முதல் நுழைவிலே கருப்பணசாமி இருப்பார். அவர் வழிபட்டு தான் நம்ம போக முடியும். சரியா நேரிலே கருப்பணசாமி முன்னாடியே இருப்பார். அது மாதிரி சில சிவன் ஆலயத்திலும் கருப்பணசாமி இருப்பார். நீங்கள் அவர் வழிபடலாம். ஏன்னா அந்த வழிபாடு இப்போதைக்கு ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் சூட்சுமம். சரியா நேரில் சூட்சும வழிபாடு. இந்த சூட்சும வழிபாடு பார்த்து வழிபாடுகளை நீங்கள் டயத்துக்கு நம்ம நாள் பார்த்து செஞ்சிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நாள்கள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. அதுபோக அடுத்து வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி சித்திரை 17 அச்சய திருதி வருது. அச்சய திருதி நல்ல நாள் தான். உங்கள் ராசியில் தான் நடக்குது. சரியா? உங்கள் ராசியில் சூரியன் இருக்கிறாரு. சூரியனுக்கு 2ஆம் இடத்துல நடக்குது. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் ரிஷபத்தில் சந்திரன் ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. புதன்கிழமை நடக்காது. புண்ணு கடிச்சாலும் புதன் கிடைக்காது. அதனால் அன்றைக்கி வந்து காலையில் 9:45 வீட்டில் சாமி கும்பிடுங்க. ஒரு 4 பொருட்களில் வாங்கிக்கோங்க. 4 பொருட்கள் ஒரு பொருள் வாங்கிக்கோங்க. அந்த பொருள் வாங்கினீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமியோட வாசம் இருக்கும். நகை வாங்குறது உங்கள் சௌரியம். அச்சய திருதி அன்றைக்கி நகை வாங்கி நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம். வாங்க முடியாதவர்கள் வீட்டில் பூஜை அறையில் கல் உப்பு, மஞ்சள், சந்தனம், இனிப்பு, ஜீனி, பால், இதில் 5ல் ஏதோ ஒன்று நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிடுங்க. அதுக்கு பின்னாடி அந்த பொருளை எடுத்து நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? குறிப்பாக பூஜை அறையில் சாமி கும்பிடும்போது முக்கனிகள் இருக்கணும். வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் இருக்கணும். அது முழுசாக வைக்க வேண்டாம். பலாப்பழம்லாம் 2 சொல்ல கூட வச்சுக்கலாம். மாம்பழம் வந்து ஒரு பழம் வச்சுக்கலாம், வாழைப்பழம் 2 பழம் வச்சுக்கலாம். தேங்காய் பழம் வச்சு உடைக்கிறது உங்களுடைய சாய்ஸு. வெத்தலை பாக்கு கண்டிப்பாக இருக்கணும். மஞ்சள் விநாயகரை பிடிச்சி வைங்க. இப்படி சில கடமைகளோடு செய்யுங்க. தீர்த்தம் இருக்கணும், ஜலம் வைக்கணும் கிண்டியில். அதில் துளசியும் போடலாம், வேப்பலையும் போட்டிங்கன்னா மிகச்சிறப்பு. படங்கள் வந்து மகாலட்சுமி படம், விநாயகர் படம், குபேரன் படம் இருக்கணும். சரி, ஏன்னா குபேரனுக்கு வந்து இழந்த செல்வத்தை அடைந்தனால தான் வந்து அச்சய திருதை. அச்சய திருதைக்கு வந்து நிறைய பெருமைகள் இருக்குது. தர்மர், மகாபாரதத்தில் தர்மரும் பாஞ்சாலையும் அச்சய பாத்திரத்தை சூரியன்கிட்ட வாங்கினனால அச்சய திருதை. அதே மாதிரி வந்து மகாபாரதத்தை வியாசர் எழுதுனதும் அச்சய திருதை தான். அதே போல் தர்மரை வந்து அச்சய பாத்திரத்தை வாங்கினார். இவர் குபேரருக்கு வந்து இழந்த செல்வத்தை திருப்பி கிடச்சினாலும் அச்சய திருதி தான். இப்படி நிறைய பெருமைகள் இருக்குது அச்சய திருதிக்கு. அதே மாதிரி கங்கை சிவனுடைய தலையிலிருந்து பூமிக்கு வந்ததும் அச்சய திருதி தான். திருதாயோகம் ஆரம்பித்ததும் அச்சய திருதி தான். ஸோ அச்சய திருதி அன்னைக்கு நிறைய அற்புதங்கள் இந்த பிரபஞ்ச நம்ம பூமியில் நடந்திருக்கு. புராணத்தில் நிறையா சொல்கிறாங்க. ஸோ அந்த நன்னாளில் வந்து நீங்கள் வீட்டில் வந்து இந்த வழிபாடை காலையில் கரெக்டாக 9:45 செய்யுங்க. 9 to 10:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. 9:45 செஞ்சுருங்க. அதாவது 9 to 10 வச்சுக்கோங்க. 9:45 பூஜை பண்ணிட்டீங்கன்னா தெய்வங்கள் வந்து வீட்டில் குடியிருக்கும். சரியா நேர்களே? அந்த தெய்வத்தை வந்து வீட்டில் நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். அணுக்கிறது நல்லபடியாக இருக்கும். இந்த ஏழரை சனி தாக்கம்லாம் அடுத்த வருகிற காலத்தில் எதுவுமே ஒன்றும் செய்யாது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கவலைப்படாமல் இருங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி ஒரு 2000 லைக்கு எனக்கு அடுத்த ஒரு 4-5 நாளுக்குள்ளே கிடச்சிருச்சுன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் சாராம்சம் எப்படி இருக்குது, செவ்வாயோட சாராம்சம் எப்படி இருக்குது, மற்ற கிரகங்கள் ராகு கேது பயிற்சிகள் எல்லாமே க்ளோஸாக மானிட்டராக பண்ணுறேன். வாரம் ஒரு வீடியோ போடுறேன், அதுபடி செய்யுங்க. இப்போதைக்கு வந்து உங்களுக்கு வழிபாடு ரெண்டே ரெண்டு வழிபாடு தான். முருகப்பெருமான் வழிபாடு, கற்பனசாமி வழிபாடு. அதை தொடர்ந்து பண்ணுங்கள். அச்சய திருதி அன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் நேயர்களே, எதுவும் கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்து நல்ல காரியம் நடக்கும். இன்னும் கூடுதலாக சில பலன்கள் இருக்குது, அதை சொல்லிவிட்டு வீடியோ நிறைவு பண்ணுறேன். சரியா நேயர்கள்? பலன்கள் நிறையா சொல்லலாம். மேசராசி நேயர்களுக்கு வந்து நான் நிறைய சொல்லுவேன். தொட்ட காரியங்கள்லாம் மலமலன்னு முடியும். அரசாங்க காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். தாய்வழி உறவுகளால் நன்மை ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து சுப செய்தி வரும். ஏற்கனவே சொன்னதுதான். சரியா? கணவன் மனைவிக்கிட்ட இருந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே அது உடனே சரியாக போயிடும். அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்றவங்க விஷயத்திலேருந்து ஒதுங்கிருங்க. அதுபோக தடைப்பட்ட விஷயம், திருமண விஷயங்கள், திருமண காரியங்கள்லாம் இனிமேல் ஜரூராக நடக்க ஆரம்பிச்சிடும். புதன் ராசிக்கு வந்துட்டாருன்னா ஓரளவு ஜரூர் பண்ணி விட்டுருவார், கொஞ்சம் வேகப்படுத்துவார். சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவு தீர்த்து சரியாக போயிடும். குறிப்பாக இளைய சகோதரன் சகோதரி விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாக போயிடும். தந்தை வழி உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகும். சரியா? சில சில பிரச்சனைகள் இருந்தாலுமே அது கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகும். பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா சூரியன் வந்து ராசியில் இருக்கிறாரு. அதுபோல் 9ஆம் இடத்துக்கு வந்து அசுப தொடர்பு எதுவுமே இல்லை. ஆனால் 9 கூடையவன் வந்து யார்? 9 கூடையவன் குரு பகவான் 9க்கு 6ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல பகமைப்பட்டு இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் தகப்பன் வழியில் அனுசரித்து போங்க. மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. சரியா நேர்களே? தந்தையோட உடல்நலத்தையும் பார்த்துக்கோங்க. அரசாங்க வழியில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல விதம் நடக்கும். அதெல்லாம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். இந்த மாதத்தின் சித்திரை மாதத்தில் பிற்பகுதியில் வந்து கூடுதல் சிறப்பாக இருக்கும். சித்திரை 5ஆம் தேதிக்கு மேலே வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. உடையத்தவன் இல்லைன்னா ஒரு மூலம் கட்டம்பாங்க. அதனால் வியாபாரிகள் வந்து அன்னைக்கு அன்னைக்கு கல்லாவை பாருங்கள், கணக்கு வழக்க பாருங்கள், எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுங்கள். பெண்கள் குடும்பத்தில் வந்து நிர்வாகத்தை நல்லா பண்ணுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பு கிடைக்கும், அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சகோதர வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும், அனுசரித்து போங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இந்த ஏப்ரல் மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஏப்ரல் 19ஆம் தேதி, 22ஆம் தேதி, 25ஆம் தேதி, 28ஆம் தேதி, 30ஆம் தேதி இந்த நாட்கள்லாம் அதிர்ஷ்டம் தரும். மே மாதம் 2ஆம் தேதி, 5ஆம் தேதி, 8ஆம் தேதி, 11ஆம் தேதி யோக நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட எண்கள் இந்த மாதம் பார்க்கும்போது 5ஆம் தேதி 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர். 5ஆம் நம்பர் புதனுக்காகவும் 7ஆம் நம்பர் கேதுக்காகவும் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஸோ புதன் கேது சஞ்சாரம் வந்து மேசராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டமம் இருக்குது. சரியா? சந்திராஷ்டமம் வந்து இன்றைக்கி ஆக்சுவலாக இன்றைக்கி சந்திராஷ்டமம் தான். இன்றைக்கி 18ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. சரி, நாளை காலையில் வரைக்கும் இருக்குது. இந்த வீடியோ எப்போ வருதுன்னு தெரியல. இப்போ நான் நைட்டு தான் பேசுகிறேன். 14ஆம் தேதி நைட்டில் தான் பேசுகிறேன். உங்களுக்கு அடுத்து கூட வரலாம். What ever maybe இந்த வீடியோ வரும்போது சந்திராஷ்டமம் முடிஞ்சிடும். அது ஒரு நல்ல விசேஷம்தான். சரியா? பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மே மாதம் 13ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அடுத்த மாதம் 13, 14 2 நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வழிபாடு பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மேசராசினியர்களுக்கு அசுபதி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.